காணாமலே உன்னை கண்டு கொண்டே, கேளாமலே உந்தன் குரல் கேட்டே, தேடாமலே உன்னை தெரிந்து கொண்டே, தேடி வந்து எம்மோடு ஒன்றான தெய்வமே. காணாமலே உன்னை கண்டு கொண்டே, கேளாமலே உந்தன் குரல் கேட்டே. மனம் மாற மனம் இன்றி இடம் மாறி தேடலாம், ஏன் அங்கு இல்லை என்று ஏமாந்து போகலாம். மனம் மாற மனம் இன்றி இடம் மாறி தேடலாம், ஏன் அங்கு இல்லை என்று ஏமாந்து போகலாம். உன் வார்த்தை வழியில் மனம் மாறி தேடினால் தேடி வரும் தெய்வம் உன்னை தெளிவாக காணலாம். உன் வார்த்தை வழியில் மனம் மாறி தேடினால் தேடி வரும் தெய்வம் உன்னை தெளிவாக காணலாம். காணாமலே உன்னை கண்டு கொண்டே, கேளாமலே உந்தன் குரல் கேட்டே, தேடாமலே உன்னை தெரிந்து கொண்டே, தேடி வந்து எம்மோடு ஒன்றான தெய்வமே. காணாமலே உன்னை கண்டு கொண்டே, கேளாமலே உந்தன் குரல் கேட்டே.
டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி, திருவருகை காலத்தின் முதல் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பது, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய.
இஸ்ரேலின் தூயவராம் ஆண்டவராகிய இறைவன் கூறுவது: சீயோன் வாழ் மக்களே, எருசலேமில் குடியிருப்போரே, நீங்கள் இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூர்வார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். என் தலைவராகிய உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பம் என்னும் அப்பத்தையும் ஒடுக்குதல் என்னும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்து கொள்ள மாட்டார். உங்கள் போதகரை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். நீங்கள் நிலத்தில் விதைத்துள்ள விதை மீது ஆண்டவர் மழை பொழிவார். நிலத்தின் விளைவான உணவு செழுமையாகவும் மிகுதியாகவும் இருக்கும். அந்நாளில் உன் மந்தை பரந்த மேய்ச்சல் வெளியில் மேயும். முரத்தாலும் சுலகாலும் தூற்றப்பட்டு சுவையூட்டப்பட்ட தீனியை நிலத்தை உழும் காளைகளும் கழுதைகளும் தின்னும். கோட்டைகள் இடிந்து விழுகின்ற மிக பெரும் அழிவு நாளில் வானளாவிய மலைகள் அனைத்தின் மேலும் உயர்ந்த குன்றுகள் அனைத்தின் மேலும் கால்வாய்களும் நீரோடைகளும் தோன்றும். ஆண்டவர் தம் மக்களின் முறிவுகளை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவன் ஒளி போலாகும். கதிரவன் ஒளி ஏழு பகல்களின் ஒளி ஒன்று திரண்டாற் போல ஏழு மடங்காகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து மற்றும் அதிகாரம் பத்து, இறை வார்த்தை ஒன்று, ஆறு தொடங்கி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இயேசு பன்னிருவருக்கும் அறிவுரையாக கூறியது, வழிதவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள்.
அப்படிச் செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திரேலிய நாட்டில் மிகச்சிறந்த குடிமகன் விருது ரிச்சி என்பவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் செய்த அசாதாரணமான அற்புதமான காரியம் இதுதான். சிட்னி நகரத்திற்கு அருகில் உள்ள தற்கொலை பள்ளத்தாக்கிற்கு அருகில் தனது வீட்டை கட்டிக்கொண்டு தற்கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருபவர்களிடம் பேசி அவர்களது மனதை மாற்றி திருப்பி அனுப்பிவிடுவாராம். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக இந்த பணியை செய்து வந்தாராம். சக மனிதர்களது துன்பத்தை பார்த்து மனிதர்களே மனம் இறங்குகின்ற பொழுது கடவுள் தன்னால் படைக்கப்பட்ட மனிதர்கள் மீது மனம் இறங்காமல் இருப்பாரோ? இன்றைய இரண்டு வாசகங்களுமே கடவுளின் ஈடு இணையற்ற இரக்கத்தை பற்றி பேசுவது தெளிவு. மேற்சொன்ன நிகழ்விற்கு நேர் எதிரான இன்னொரு நிகழ்வு. வட்டிக்கு கடன் கொடுக்கின்ற மனிதர் ஒருவர் இருந்தார். மிக கடுமையாக நடந்து கொள்ளும் மனிதர் அவர். ஒரு முறை ஒரு பரம ஏழை அவரை தேடி வந்தார். வட்டிக்கு கடன் வாங்க விருப்பமில்லை என்றாலும் வாழ்க்கை சூழல் அவரை அந்த நிலைக்கு தள்ளியிருந்தது. ஏழையை பார்த்தவுடன் கந்து வட்டிக்காரருக்கு பணம் தர விருப்பமில்லை. அவரால் அசலை மட்டுமல்ல வட்டியை கூட திரும்பி கட்ட முடியாது என்று எண்ணி பணம் தர மறுத்தார். ஏழையோ தொடர்ந்து அவரிடம் இறைஞ்சினார். இறுதியாக வட்டிக்காரர், நீர் தொடர்ந்து கேட்கிறீர் என்பதால் ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம். அதில் நீர் வெற்றி பெற்றால் நான் பணம் தர தயார். என் இரண்டு கண்களில் ஒரு கண் செயற்கை கண், அது எந்த கண் என்று கேட்டாராம். அந்த ஏழையும் ஒரு சில வினாடிகள் இரு கண்களையும் உற்று நோக்கிய பின்பு வலது கண் என்று சொன்னாராம். வட்டிக்கடைக்காரர் ஆச்சரியத்தோடு, எப்படி சரியாக கண்டுபிடித்தீர் என்று கேட்டபொழுது அந்த ஏழை, அந்த கண்ணில்தான் கொஞ்சமாவது பரிவு தென்படுகிறது என்று சொன்னாராம். மனிதர்களாகிய நாம் பிறரது துன்பங்கள் மட்டில் எப்படி பாராமுகமாக கண்டுகொள்ளாத தன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை விளக்கும் கதை இது.
பிறரது துன்பக் கண்ணீரில் கப்பல் விடும் மனிதர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற காலகட்டம் இது. இத்தகைய சூழ்நிலையில் இறைவனின் இரக்கம் மற்றும் பரிவு குறித்து சிந்தித்து அதை வாழ்வாக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். புனித பிரிசித்தம்மாளுக்கு காட்சி கொடுத்த இயேசு, இரக்கமே என் பலவீனம், நரகத்திற்கு தீர்ப்பிடப்பட்டவர்களுக்கு கூட நான் இரக்கம் காட்டுவேன் என்று சொன்னது குறிப்பிடத்தக்கது. அன்புக்குரியவர்களே, விவிலியத்தில் இரக்கம் என்பதை சுட்டிக்காட்ட மூன்று வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதல் வார்த்தை ஹெசத். இந்த வார்த்தையானது கடவுளுக்கும் அவரது மக்களுக்கும் இடையேயான உடன்படிக்கையின் விளைவாக கடவுள் தமது மக்கள் மீது கொள்ளக்கூடிய பேரன்பையும் அதிலிருந்து புறப்படக்கூடிய இரக்கத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாவது வார்த்தை ரகாமீம். கற்பப்பை என்பதன் பன்மையே இந்த வார்த்தை. ஒரு தாய் தன் குழந்தையை தன் கற்பப்பையில் வைத்து வளர்த்து எடுக்கின்ற பொழுது எத்தகைய பேரன்பை வெளிப்படுத்துகிறாரோ அத்தகைய பேரன்பை இறைவன் தன் இரக்கத்தின் வழியாக மக்கள் மீது பொழிகிறார் என்பதை சுட்டிக்காட்டுவதே இந்த வார்த்தை. மூன்றாவது வார்த்தை ஹானான். இது அருள், கொடை போன்ற அர்த்தங்களை கொண்டது. மனிதர்கள் தகுதியற்றவர்களாக இருந்தால் கூட இறைவன் அவர்களை அவர்களது நிலையிலேயே ஏற்று அவர்கள் மீது தனது பேரிரக்கத்தை பொழிகிறார் அல்லவா? இதை சுட்டிக்காட்டுவதே ஹனான் என்கிற வார்த்தை. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், பேரன்பும் அதிலிருந்து புறப்படக்கூடிய பேரிரக்கமும் கடவுளின் அடிப்படை இயல்புகளாக இருக்கின்றன. கடவுளிடமும் அவரது மகனாகிய இயேசுவிடமும் விளங்கிய இத்தகைய இரக்கத்தையும் பரிவையும் நாம் நமதாக்கி நம்மோடு கூட வாழக்கூடிய மனிதர்கள் மட்டில் அவற்றை பிரதிபலிக்க அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படை தன்மைகளில் ஒன்று சக மனிதர்கள் மட்டில் நாங்கள் காட்டக்கூடிய இரக்கம் என்பதை உணர்ந்து இரக்கமிக்க மனிதர்களாக வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தருவீராக. ஆமேன்.
இரக்கம் நிறைந்த தெய்வமே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், உன்னை பாட வருகின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன்.
பொன்னும் பொருளும் எனக்கு இருந்தாலும், பெயரும் புகழும் என்னை சூழ்ந்தாலும், உதயம் தேடும் மலரை போலவே உயிரின் உயிரே உன்னை தேடினேன். நிலவில்லா வானம் போலவே நீ இல்லா வாழ்வும் வாழ்வில்லை. நம்பிக்கையின் நாயகா, நலன்களின் தேவாவா, வார்த்தை ஒன்று பேசுமே, வளங்கள் எல்லாம் கூடுமே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன். தேடும் உலக செல்வம் நிறைந்தாலும், பதவி பட்டங்கள் உயர்வை தந்தாலும், அலைகள் ஓயா கடலை போலவே அன்பே உனது அருளை வேண்டினேன். தாயில்லா குழந்தை போலவே தவிக்கின்றேன், ஏக்கம் போக்குமே. முழு முதல் இறைவனே, மூவொரு வேந்தனே, காலம் கடந்த தேவனே, உன் கருணை ஒன்றே போதுமே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், உன்னை பாட வருகின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன்.